நீ எதுக்கு மேடே டிக்ளேர் பண்ணி சென்னை ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ணல?
சார், மேடே டிக்ளேர் பண்ணி என்கொயரி பேர்ல மாச கணக்கான பிளேன்ஸ் சீஸ் பண்ணிருப்பாங்க சார். அவங்க அதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு என்னோட ஃபிளைட்ஸ்ல வரணும்னு சொல்லுவாங்க. அது நடக்கணும் sir.
Excuse me sir, Jai Hind sir, call for you sir. Airport authority அப்படியே கேட்கறாங்க. பிரஸ் ஸ்டேட்மெண்ட் இப்போ வேணுமா சார்?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி சவுதியா போயிங் எமர்ஜென்சி லேண்டிங் இதே ஏர் ஸ்ட்ரிப்ல ஞாபகம் இருக்கா சைத்தன்யா?
சார்.
நம்ம என்ன ஆக்ஷன் எடுத்தோம்?
கமிட்டி வச்சு டெரரிஸ்ட் லிங்க் இருக்கான்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் அஞ்சு கோடி ஃபைன் சார்ஜ் பண்ணோம்.
உங்க மூணு பேருக்கும் அதோட சேர்த்து டென் இயர்ஸ் ஜெயில் சென்டென்ஸ் கூட. இதுவரைக்கும் டேக் ஆஃப் கூட ஆகல. அதுக்குள்ள இங்கிருந்து டெல்லி வரைக்கும் எதிரிங்க. விசாரிச்சுட்டேன். இவங்க தீவிரவாதிகளும் இல்ல, வெங்காயமும் இல்ல. போய் சொல்ல, I am letting them go. Only fine. Dismiss.
Jai Hind sir.
You will pay fine. எங்க பேஸ்ல அத்துமீறி லேண்ட் பண்ணதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். நீங்க ஏர்லைன் ஆரம்பிச்சு மூணு மாசம் கழிச்சு கொடுக்கலாம். என்ன உங்களை எல்லாம் கட்டி பிடிச்சி வெளியே அனுப்பிடுவான். போங்க போங்க.
அவங்க உங்களை டார்கெட் பண்ணுவாங்க.
என்ன பார்த்தா அவங்களுக்கு பயப்படுற மாதிரி தெரியுதா?
எனக்கு தான் உங்களுக்கு பிடிக்காது sir. You never like me.
மாறா, அன்னைக்கு நீ அப்படி பேசுனதுக்கு நான் ஒரு சீனியர் ஆபீசர் அவனை விட்டு இருந்தா என்னோட கேடட்ஸ் என்ன மதிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பொலிட்டிக்கல் பிரஷரால உன்னை விடலன்னா என்னையே நான் மதிக்க மாட்டேன். தம்முடு, நீ பண்ணணும்னு நினைக்கிறது உன் ஈகோ என் ஈகோ விட பெருசு. ஒரு சோல்ஜர் அவனை நம்பி வந்தவங்களை திரும்பி உயிரோட கூட்டிட்டு வந்து சேர்க்கணும். நீ எனக்கு பண்ண மாதிரி. You are a leader today.